அப்ப இதுதான் உங்க முடிவா?
ஆமா, இதுதான் என் முடிவு.
என்னைக்குமா உங்களை ஷாப்பிங் கூப்பிட்டுட்டு இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் தானே போறோம். இனி ரெண்டு நாள்ல ஸ்கூல் தொடங்கிரும். அது பிறகு வீட்டுல ஒரே வேலையா தானே இருக்கும். வெளியெல்லாம் போறதுக்கு நம்ம நேரமா இருக்கும்.
நீ என்ன வேணாலும் நினைச்சிட்டு போ வள்ளி, ஷாப்பிங் போற அளவுக்கு என் கையில வருமானமும் இல்ல. நான் அந்த பிள்ளைகளுக்கு வேண்டி செலவு பண்ணவும் மாட்டேன்.
உங்களை யாருக்கா செலவு பண்ண சொன்னா? அங்க போத்தீஸ்ல ஆறாவது தளத்துல என்னென்ன ஐட்டம் எல்லாம் வந்திருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்க வந்து பார்க்கவும் மாட்டே. வீட்டுல இருந்துகிட்டு டிவியை மட்டும் பார்த்துக்கிட்டு உள்ள மீன் என்ன மீன் வாங்கணும் தின்னோன்னுக்கிட்டு சும்மா இதுலயே நேரத்தை கழிக்காதுங்கக்கா. வாங்கக்கா, நாலு இடத்த கொஞ்சம் சுத்தி பார்த்து நாலு மனுஷங்களை பாருங்க.
சரி, அப்படின்னா நான் சொன்னேன் சொன்னேன் நான் வீட்டுல வேலையெல்லாம் அப்படியே கிடக்குது. ஏறு கரண்ட் இல்ல, முளை வரைக்கணும், அடுத்து மாவு ஆட்டணும், துணி துவைக்கணும். இந்த வேலையெல்லாம் முடிச்சு தருவியா? முடிச்சு தருவியா சொல்லு. சீக்கிரம் முடிச்சாய் சாயங்காலம் போலாம்.
அம்மா, எல்லா வேலையும் செய்து தந்தாலும் சாயங்காலம் தான் கூட வருவியா? ஒரு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு போல எல்லாம் போவோம் சோறு தின்னுட்டு.
அஞ்சு மணிக்கா போவோம். ஏன் இப்படி உயிரை வாங்குறிய?
பாருங்க, நான் இதே உயிரை வாங்கேனா. சும்மா கூட்டிட்டு போறதுக்கு பெரிய பந்தா கட்டிட்டு இருக்கேன் எங்க அம்மா. எங்க அம்மா எவனும் கூட்டிட்டு போண்டா, வாங்க நமக்கு போலாம். வேலையை வேணா எங்க அம்மா செய்வாங்க.
சரி, அப்ப நான் அந்த ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டிட்டு போறேன். நீங்க இருந்து வேலையை செய்யுங்க, நாங்க வந்து சோறு தின்னலாம்.
தள்ளுட்டி.
இப்ப என்ன பக்கத்துல இருந்து நிக்கிறிய? இப்ப முளை வரைக்கணும், அந்த ஆட்டு வரல மாவு ஆட்டணும், வேற என்ன துணி துவைக்கணும், அவ்வளவுதானே? செய்துட்டு நம்ம ஒரு ஒரு மணிக்கு போல கிளம்புவோம்.
சரி, நான் சாப்பிட்டுட்டு வரலாம். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு பிளவுஸ் பிட்டு மட்டும் எடுத்துட்டா.
சரிக்கா, வாருங்க.
அபி, ஏ அபி,
எத்தே, எங்க அம்மா திடீர்னு காலை வரனாலும் வாரிரும். நீங்க தான் எப்படியாவது கூட்டிட்டு போனோம்.
ஏம்மா எதுக்கு என்ன இப்படி ஏலம் போட்டுட்டு இருக்கா? ஆமா, உனக்கு ஏலம் போட்டோன்னு எல்லாரும் வாங்கிருவா பாரு. சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காதம்மா. உனக்கு இப்ப என்ன வேணும்? முளை வரைக்கணும் அவ்வளவுதானே. மசாலா எல்லாம் எடுத்துட்டா அடுப்பங்கரைக்கு வாட்டி எடுத்தாரே. காலுக்கா கொண்டு வருவா முளவை.
வாங்க மக்கா, நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் முளை வரைப்போம்.
ஏன் தென்னத்துக்கிட்டு முளை வரைக்க ஒரு ஆளு தானே முளை வரைக்கணும்.
இப்ப நம்ம ரெண்டும் ஆட்டோரெல்லாம் மாவாட்டுவோம்.
நம்ம ரெண்டு ரூபா ஆட்டோ வரல மாவாட்டுனாக்கி உங்க அம்மைக்கு என்ன வேலை?
சிறைக்க வேலை.
என்ன மணி எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுட்டு இருக்கா?
பின்ன என்னட்டி? ம், முளை வரைச்சேக்குன்னா சும்மா வந்துருமோ? எடுபடி வேலையெல்லாம் நான் தானே பார்க்கணும். எவ்வளவு எடுக்கணும் எடுத்து தரணும்னுட்டு.
எப்பா, உன் கூட காலை நல்லது பெரும் பாடு கேட்டியாமா.
நீ எதுக்கிட்டு இப்படி குறுக்கால நிக்கியா? தள்ளி நில்லுட்டி. பாரு, நான் முளை வத்தலெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வருவேன். நீ தேங்காய் திருவு.
இப்ப என்ன தேங்காய் தொளிச்சு கொடுக்கணும், அவ்வளவுதானே? கொடுத்துட்டா போச்சு.
என்ன நடக்கும்னே தெரியலப்பா.
முதல்ல பொரியலை பண்ணணும். பொரியலுக்குள்ள மசாலா எல்லாம் உள்ட்டு அரைக்க கொடுக்கணும். தேங்காய், பச்சை மிளகா, நாலு பல்லு பூண்டு போதும் போதும். ஏம்மா மக்களே, எள்ளு போல வெள்ளைக்கூடு, அரை முறி தேங்காய், நாலு பச்சை மிளகா, எள்ளு போல கொத்தமல்லி எல்லாம் வச்சிருக்கேன் மக்கா. நல்லா நைஸா அரைச்சு தந்துரு. மீனுக்கு தினமும் முளை வரைக்கணும்னு சொன்னா அதுக்கு எதுக்கு பச்சை மிளகா கொத்தமல்லி எல்லாம் வச்சிருக்கா? அரை மக்களே, வித்தியாசமா செய்து தாரேன். போத்தீஸ் கூட்டிட்டு போவீங்களா? கூட்டிட்டு போவேன் கூட்டிட்டு போவேன். சீக்கிரமா அரைச்சு வேலையை முடியுங்க. சரி, பட பட படன்னு அரைச்சிட வேண்டியதுதான். மக்களே, நீ அரைச்சிட்டே இரு. ஆ, அரைச்சு முடிச்சா அம்மையை கூப்பிடு. அவ்வளோ மாவாட்டி அழுவலான்னு ஒண்ணு பாத்துட்டு வந்துடுறேன். என்னம்மா? ஆ சரிம்மா. நல்ல காலம் நம்ம அம்மியை கேட்டோம். ஆட்டு உரல் தான் எவ்வளவு நேரம் ஆகும். அரிசி ஆட்டணும், உளுந்து ஆட்டணும். இன்னைக்கு நல்ல அவஸ்தைப்பட்டுட்டி மவளே.
ஆமா சுபி, உங்க வீட்டுல இன்னுமா ஆட்டு வரல எல்லாம் உங்க அம்மா பாதுகாத்துட்டு இருக்கு?
ஆமா அத்தை, எங்க அப்பா கிரைண்டர் வாங்கி கொடுக்கும்போது ஆட்டோரில் எடுத்து வெளியே போட்டுருன்னு சொன்னாவளா, எங்க அம்மா தான் இந்த ரூம்ல கிடக்கட்டுன்னு சொல்லிட்டு என்ன கொண்டு போட்டிருக்கு பாருங்க.
பரவாயில்லையே, நல்ல அழகு போல இருக்குது. மக்கா, ஒன்னும் அரைக்க தெரியுங்களா? எனக்கு தெரியவே தெரியாது கேட்டியா?
அதெல்லாம் முடியாது, ஒழுங்கா அரைங்க.
ஏ வள்ளி, ஏட்டி
ஏக்கா என்ன வந்துட்டியலா?
சரி, ஆட்டூர்ல ஏற்கனவே நான் கழுவி தான் வச்சிருக்கேன். லேசா வேணா ஒரு தண்ணி கழுவி சிரட்டை இருக்குது, சிரட்டையில எடுத்து அந்த பக்கம் ஒரு சர்வம் இருக்கும், அதுல ஊத்தி வை. என்ன முதல்ல அரிசி ஆட்டு.
நான் மொத்தமே இவ்வளவுதான் நினைச்சேன், இனியும் கொண்டு வரீங்களா?
ஆட்டுனா நல்லது, இல்லைன்னா நான் பைய பைய ஆட்டிக்கிடுவேன் வீட்ல இருந்து.
ஆ உனா இதையே சொல்லிருங்க, கொண்டாங்க.
பாரு, முதல்ல உளுந்ததை நல்லா நைஸா அரைச்சி எடுக்கணும், பிறகுதான் இந்த அரிசியை போட்டு ஆட்டணும்.
சரி, அதையும் கையோட கொண்டு வர வேண்டியதுதானே?
ஆமா, கொண்டு வாரேன்.
மக்கா கவலைப்படாத மக்கா, கட்டாயம் போறோம். சீக்கிரமா அத்தை இருக்கம்ல ஆட்டி தந்துரே.
சரி, நீங்க இதுல இருந்து இந்த ஆட்டோர்ல லேசா கழுவி எடுங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துறேன்.
என் வீட்டுல நான் மிக்சியில கூட எதையுமே செய்ய மாட்டேன், எல்லாமே ஆம்சு தான் பாப்பாவ. ஐயோ கடவுளே, சிக்கன் வைக்கிறதுக்கு மசாலா கூட அரைக்க மாட்டேன், பொடி தான் போட்டு ஒரு கிண்டு கிண்டு எடுப்பேன். என்னைய இந்த ஆட்டு உரல்ல போட்டு ஆட்டை விட்டவள.
எடி என்ன ஊற வச்சு நல்லா அழகா தண்ணியை வடிச்சு கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப தேவைக்கு அதிகமா தண்ணியை ஊத்திடாதுங்க, அளவோட வச்சு ஆட்டுங்க.
அது என்ன அரிசி கொஞ்சமா இருக்கு, உளுந்து நிறைய இருக்கு. பொதுவா உளுந்து தானே குறைச்சி போடுவியம்மா?
நாலு வடை சுட்டு தரலான்னு தம்பி கொஞ்சம் நிறைய போட்டேன்.
மக்கா அந்த உளுந்து டப்பாய் அப்படியே எடு, ஃபர்ஸ்ட் உளுந்து ஆட்டுவோம்.
தாங்கம்மா, இப்ப அவ நைஸா இருப்பா, அவ அரைக்கியாலோ என்னதோ.
உன்ன மாதிரியா அழகு போல அரைச்சி பட்டு போல வச்சிருக்கா.
அதுவும் வந்து பாக்கே கொண்டா, நாங்களும் அரைப்போம்ல.
ஐயா, அவ அந்த இது அரைச்சிருப்பாளே, இனி மீனுக்குள்ள மசாலா எல்லாம் எடுத்து கொடுக்கட்டு, நேரம் ஆச்சு.
சரி உட்காரதுக்கு குறுங்கட்டி ஒன்னும் இல்லையாகும், குத்த வச்சா இருக்கணும். தரையிலே இருந்து ஆட்டியம்மா. ஆடாத ஆட்டம் பாடாத பாட்டெல்லாம் பாடிவிகளுக்கெல்லாம் அழகு போல ஆட்டு உரல கையில கொடுக்கணும். ஆட்டி ஆட்டி பாடிக்கிட்டு இருப்பாவ. எனக்கு இது தேவைதான்.
சத்தமா பேசாதுங்கக்கா, எங்க அம்மைய காதுல விழுந்துனா அப்புறம் விட மாட்டாவ.
இதே சொல்லுமா, எவ்வளவு நேரத்துக்கு தான் இதே சொல்லிட்டு இருப்பா. அரைக்கக்குள்ள வழிய பாரு தாயே.
கண்ணன் வரும் வேளை அந்தி மாலை நான் காத்திருந்தேன். எடி காத்துக்கிட்டா இருக்கியா? அரைச்சிட்டே அதுக்குள்ளால? பாருமா எப்படி நைஸா அரைச்சிருக்கேன்னு. அவ்வளவுதானே என் வேலை முடிஞ்சில்ல? கொண்டா பாப்போம். அம்மியில அரைச்சதுன்னா அரைச்சதுதாம்மா. சரி, நான் இனி அவ்வளவு என்ன செய்யணும்னு பாத்துட்டு வரேன். எங்கட்டி போற? மீனுக்கு முளை வரைக்கணும், கொஞ்சம் இரு, அரைச்சிட்டு எங்கேயும் போ. அப்ப இது ராத்திரிக்கு தோசை இட்லியோ போட்டோம்னா அதுக்கு சட்னி வேணும்ல, அதுக்கு நல்லா வேலை வாங்காமா. எப்படி ஆறு மணிக்கெல்லாம் கரண்ட் வந்துரும், நீ ஏழு மணி தானே தோசை எல்லாம் சுடுவா. இப்படி என்ன ஏமாத்திட்டே? வேணும்னா போ, நான் அரைக்கலாம். அப்புறம் என்ன அங்க கூட்டிட்டு போ அங்க கூட்டிட்டு போன்னு சொல்லக்கூடாது. கொண்டு வா.
என் பாடு இதுலயே கழிஞ்சிரும் போல தோணும். பின்ன என்ன இப்பவே என்ன டயர்டாவியாச்சு, இனி எங்க போத்தீஸ் போறதுக்கு?
பாதி கிணற தாண்டிட்டோம், மீதி கிணறு தானே, சீக்கிரம் தாண்டிடலாம்.
ஆஹா, கிணற தாண்ட புரியலா? சூப்பர்.
ஏண்டி உன் வேலையெல்லாம் நீ முடிச்சிட்டியோ?
எங்கடி இரு, மீனுக்கு தானே முளை வரைக்கும்னு சொல்லிட்டு நானும் அரைச்சி முடிச்சிட்டு காவல் இருந்தேன். பார்த்தா அது என்னது ராத்திரிக்குள்ள சட்னியா அரைச்சி ஃப்ரிட்ஜில் வைப்பாளாண்டி.
கரண்ட் இல்லாதனால தானே இந்த வேலையெல்லாம் நம்ம தலையில வந்து விழுந்து இதுல ஃப்ரிட்ஜில் கொண்டு வைப்பாளாக்கும். அப்ப இனி திரும்ப அரைக்கணுமா?
ஆமா, இனி திரும்ப அரைக்கணுமாம் டி. எனக்கு ஒரு மாதிரி கையெல்லாம் இப்பவே காந்த ஆரம்பிச்சிட்டு. நானே பச்சை மிளகாய் அரைக்கும் போது பச்சை தண்ணியில பத்து தடவை கை முக்கி முக்கி அரைச்சேன் பாத்துக்க. இப்ப என்னடா காஞ்ச மிளகாயை கொண்டு வந்து நீ மீனுக்கு அரைக்க சொல்லா, இனி அடுத்தால பொரியலுக்கு சதைக்க சொல்லுவா. என்ன செய்யனே தெரியல.
இனி இதெல்லாம் முடிச்சிட்டு துணி வேற துவைக்கணுமா?
மனச தளர விடாண்டாம் டி. சரி நான் போறேன், போய் வேலையை பாக்கேன்.
சரி, இங்கேயும் உளுந்து ஓரளவுக்கு அரைஞ்சிட்டு இனி அரிசியை போட்டு அரைக்க வேண்டியதான்.
நான் தான் இங்க குத்த வச்சுக்கிட்டே இருக்கேன். எனக்கு வளர்த்திக்கு ஒரு ஸ்டூலு கூட இல்ல.
சரி போறேன். ஆனா நம்ம அம்மா என்னை நம்மள நல்லா வச்சு செய்ய பத்தியா?
ஆமாடி, மொத்தமா சேர்த்து இணை வச்சு நம்மள பழி வாங்கிட்ட பத்தியா?
எல்லாம் நான் அந்த ஷாப்பிங் கூட்டிட்டு போவாங்க, இதுல தான் நான் பொறுமையா செய்துட்டு இருக்கேன்.
நாங்களும் தான்.
போறேன்.
சரி, இனி மாவை அள்ளிட்டு இந்த அரிசியை போட்டு ஆட்டிடுவோம்.
நான் இன்னைக்கு ஷாப்பிங் எல்லாம் வரல, ஒரு மாதிரி அடிச்சு போட்ட மாதிரி மேலெல்லாம் வேதனை எடுக்கும். போய் படுத்து உறங்க போறேன் அம்மா.
ஐயோ எத்தை, இதெல்லாம் ஆட்டி வந்துட்டு போயிருங்க.
ஆ கூடால சப்போர்ட்டு சப்போர்ட்டுன்னு என்ன கூப்பிட்டு நீ சும்மா தான் நிக்கிற, நான் மட்டும்தான் எல்லாம் செய்துட்டே இருக்கேன்.
எனக்காண்டி செய்யுங்க அத்தை, என்னைக்குமா சரி, இன்னைக்கு ஒரு நாள் தானே செய்றிய.
இப்படியே சொல்லிருங்கட்டி அக்காளம் தங்கச்சியும்.
எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஆளை காணையில ஏம்மா இவ்வளவுதானா? இல்ல இன்னியும் உண்டா? இவ்வளவுதான் மக்கா. இதை அரைச்சு முடிச்ச வரைக்கும் எழுபதுல தேங்காய் தானே சதைச்சு எடுத்துறேன்னு அவ்வளவுதானே? ஆமா மக்கா, அது வச்ச உடனே நாங்க கறி வச்சிருவோம்னா அடுத்து நம்ம எல்லாம் எல்லா அழுக்கு முட்டையிலையும் பறக்கிட்டு ஆத்துக்கு போலாம். சரிம்மா, நான் போய் அழுக்கு முட்டையெல்லாம் எடுத்து வைக்கேன். ஒண்ணும் செய்யாது. இப்பமே அரைச்சி பழகுனாதான் நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல எல்லாம் போய் அழகு போல கறி வச்சு கொடுக்க முடியும். ஐயோ கடவுளே. பல்லேலக்கா வல்லேலக்கா சேலத்துக்கா மதுரைக்கா மெட்ராசுக்கா திருச்சிக்கா திருத்தணிக்கா. ஏன் அம்மியில அரைச்சி ஆக்கி வச்ச நாட்டுக்கோழி ரசம் ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும். இந்த காலத்துல நாங்கெல்லாம் எவ்வளவு அரைப்போம் தெரியுமா? அரைப்போம் அரைப்போம் அரைச்சிக்கிட்டே இருப்போம். அப்படிப்பட்ட நீயே கைவலி கால்வலின்னு சொல்லிட்டு இருக்கா இல்லம்மா? அன்னைக்கு அம்மியில அரைச்சிட்டு இருந்த நேரத்துல கைவலி கால்வலி ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு மிக்சி கிரைண்டர்னு வந்த பொருள் இல்லாம கால்வலி கைவலி எல்லாம் வருது. அப்பா வரட்டு, பேசாம நீ அம்மியிலயும் ஆட்டுக்கல்லையுமே அரைச்சிட்டு இருந்துட்டு ஆக்கி வச்சிரேன் சரியா? இனி கைவலி கால்வலியே வராது. பயம் உள்ளது பழி வாங்குறதுக்குனே நிக்குவோம்மா. நானும் டாக்டர் ஆன பிறகு நல்ல மருந்து தருவாழ்வ, கைவலி கால்வலி இனி குணம் ஆவிரம் வராதுன்னு பார்த்தேன். அவங்க என்னடானாக்கி இப்படி சொன்னாங்க. சரி சீக்கிரம் வை எல்லாத்தையும். ஏம்மா எல்லா வேலையும் முடிச்சாச்சு, இனி வா வேலைம்மா, நான் போறேன். மீன்கறியும் சட்டியில நல்லா அழகா கொதிச்சுட்டு இனி மாவெல்லாம் அள்ளி எடுத்துட்டு பேசாம போயிட வேண்டியதான் துணி துவைக்க.
ஏம்மா என்ன தோசை மாவு?
அதில் வை மக்களே.
சரி போமா, கிளம்புமா.
சரி ஆத்துல போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு வருவோம். சீக்கிரமா துணியை துவைச்சிட்டு வருவோம் வாங்க. நம்ம கரண்ட் வந்த மாதிரியே எனக்கு ஒரு சத்தம் கேட்டுமா, இன்வெர்டர் சவுண்டா கேட்டு. அது நம்ம வீட்டுல இல்ல, அது வெளியே எங்க வேற ஏதோ சவுண்டு. ஏமா கரண்ட் வந்திருக்குன்னா வீட்டுல வாஷிங் மிஷின்லயே போடலாம் இல்லம்மா? அதான் அழுக்கு முட்டையெல்லாம் வெளியே தூக்கிட்டு வந்தாச்சுல, இனி இதை எடுத்து அதுல ஃப்ரீயா நினைச்சிட்டு வரைக்கும் எவ்வளவு நேரம் ஆயிரும்? சரி கூட்டிட்டு போவியல்ல? கூட்டிட்டு போவேன்.
நான் தான் வருவனோ இல்லையாம்மா, என் காலு கையெல்லாம் ஒரே வேதனையா இருக்கு.
இப்படி பேசி பேசி நின்னா கால் கை வேதனையா தான் இருக்கும். வாங்க. அழகான தண்ணி பன்னீர் போல கிடக்கு பத்தியா?
பன்னீர் போல தான் இருக்கு. சீக்கிரமா நாங்க துணியை துவைச்சிட்டு வரோம், போவோம்.
இல்ல துணியை துவைங்கம்மா.
நான் சாடி குளிக்க போறேன், இப்ப மேல் வேதனையா இருக்கு.
ஒண்ணுனா இறங்கி துவைங்கம்மாக்கா.
எல்லா துணியும் துவைச்சாச்சம்மா. ஏம்மா கண்டிப்பா கூட்டிட்டு போவியல்ல?
வீட்டுல போய் முதல்ல துணியெல்லாம் காய போடுவோம், புறம் பாப்போம்.
சரி போறோம், மீன் குழம்பு வச்சு சாப்பிடியும் கிளம்பியோம்.
அக்கா எல்லாரும் துணியை காய போடுங்க, காய போட்டுருவாங்க மக்கா. ஏமா நீ சொன்ன மாதிரி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இனியாவது போமா போத்தீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணாக்கு? அட்ட மழை வருவுட்டி, இனி இந்நேரத்துல வெளிய போனோம்னா அவ்வளவுதான். கேட்டியா? ஆ அங்கங்கயா போஸ்ட் எல்லாம் முறிஞ்சு கிடக்கும், லைன் கம்பி அத்து கிடக்கும். பேசாம வீட்டுல கிடங்கட்டி வந்துட்டாள் வாப்பா. இப்படி ஏமாத்திட்டியம்மா.
எப்பாடா, எப்படியோ இன்னைக்கு எல்லா வேலையும் பத்திரமா முடிஞ்சிட்டு. இனி கரண்ட் எப்ப வரும்னு தெரியலையே. ரெண்டு மூணு நாளுக்கு கரண்ட் வராதுங்க அவ. ஐயோ, டேங்க்ல தண்ணி இல்ல, மொபைல் கொண்டுக்கும் சார்ஜும் போடல. ஐயோ, யாருக்கிட்ட என்னன்னு கேட்டு நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டது. ஐயோ, ஒன்னும் புரியலையே, எப்ப கரண்ட் வரும்னு இருக்கு. இதுல இவ்வளவு வேற.
எப்பாடா, எல்லா வேலையும் முடிச்சிட்டியக்கா, வாங்க கிளம்புவோம். இல்ல சீக்கிரம் போய் கிளம்புங்க. ஆமா, உங்க அக்கா எங்க?
என்னன்னே தெரியல, அவ கோவத்துல போறா.
ஏக்கா உங்கள்கிட்ட வர தனியா சொல்லணுமா? போங்க அக்கா, கிளம்புங்க.
ஏன் வள்ளி, இங்கேரு டவுன்ல பெரிய காத்து பலத்த மழை எல்லாம் பெஞ்சு மரம் எல்லாம் முறிஞ்சு கிடக்கும். பஸ் ஒன்னும் போவே இல்லையா. நான் ஒரு இடத்துக்கும் வரல. நமக்கு நாளைக்கோ நாளை கழிச்சோ பாப்போனே.
இது முதல்ல சொல்லிருக்கலாம்ல, நான் வரமாட்டேன் ரெண்டு நாள் கழிச்சு போலான்னு. நான் பாட்டு என் வீட்டுக்காவது போயிருப்பேன்ல.
இப்ப என்ன சோறு தர மாட்டேன்னு சொன்னேனா? ஏறு, அழகான மீன் கறி வச்சிருக்கேன், சோறை போட்டு தின்னு. ராத்திரிக்கு நல்ல அளவு போல தோசை எல்லாம் சுடலாம். சட்னி எல்லாம் ஏற்கனவே அரைச்சு வச்சிட்டோம்ல, இனி பாவம் போல இருக்கலாம்ல.
சரி, நீங்க சொல்லதும் ஒரு வகையில சரிதான்க்கா. நானும் இனி கிளம்பி என் வீட்டுக்கு.